முன்னொரு சமயம் பிரம்மகுமாரர்களான சனத்குமாரர்கள் எல்லாமே ஒன்றா உட்காந்து அவங்க நிறைய கதைகளை பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நாரத முனிவர் அங்கே வராரு. நாரத முனிவரை பார்த்தோன்னே சனத்குமாரர்கள் எல்லாமே நாரதரை வணங்கி அவங்க வரவேற்கவும் செய்கிறாங்க. அப்போ சனத்குமாரர்கள் எல்லாமே நாரதரை பார்த்து கேட்குறாங்க, நாரத முனிவரே, நீங்கள் ஈரேழு பதினாலு லோகத்தையும் சுற்றி வரக்கூடிய ஆள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால நீங்கள் நிறைய அனுபவங்களை பார்த்துருப்பீங்க. ஈரேழு பதினாலு லோகத்தில் நிறைய விசித்திரமான விஷயங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா சம்பவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் அனுபவங்களை எங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தவம் பண்ணுறதுல ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் எப்படி தவம் பண்ணீங்க, சிறப்பான தவம் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நாரத முனிவர், என்னோட அனுபவத்தை எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எந்த மாதிரி வழிபாட்டு முறையில் பயன்படுத்துகிறேன், எப்படி தவம் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரத முனிவர் வந்து அவரோட அனுபவத்தை பூரா அந்த சனத்குமாரர்களுக்கு சொல்கிறாங்க. அதையே பிற்காலத்தில் ஸ்ரீ நாரத புராணம் அப்படின்னு சொல்லி நூலாகவும் இயற்றினாங்க.